ஹாய் டினோ ஃபேமிலி, இன்னைக்கு ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் ஹவுஸ் தர ப்ராஜெக்ட் தாங்க வந்திருக்கோம்.
நம்ம பார்க்க போகிற லேஅவுட் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் டவுனுங்க. மொத்தம் ஒரு டென் ஏக்கர்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை சென்ட்ல இருந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டே முக்கால் சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
இதே வீடாக போகிறவங்களுக்கு அப் டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஒன் பிஹெச்கே நைன்டீன் லேக்ஸ்க்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. எட்டு லட்சம் இருந்தீங்கனாலே போதும், ஒன் பிஹெச்கே வீடு உங்களுக்கு சொந்தமாயிக்கலாம். ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ள ஒரு லோ பட்ஜெட் வீடு நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டினியூஸ் டவுன் ப்ராஜெக்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்க கனவு வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க வந்தா அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். Hi Dino family, welcome back to our channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தமா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நிறைய வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வீடு வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் லோ பட்ஜெட் ஹவுஸ் தேடிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் வீடு வாங்கியிருந்தாங்க சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் ஹவுஸ் தர ப்ராஜெக்ட் தாங்க வந்திருக்கோம். ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க.
ஓகே, ஸோ உங்க பேரு நம்ம ப்ராஜெக்ட் பற்றி சொல்லிடுறீங்களா மக்களுக்கு?
நேம் ஊட்டி தினேஷ். நம்ம பார்க்க போகிற லேஅவுட் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் டவுனுங்க.
சரிங்க சார்.
மேட்டுப்பாளையம் என்ஹெச் ரோட்லேருந்து ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸில் நம்ம சைட்டை வந்து லேஅவுட் இருக்குது.
ஓகே, இப்போ மெயினாக ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் இங்கேருந்து நம்ம மெயின் கோயம்புத்தூர் ஜங்ஷன் போனால் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆகும்? இங்கே
ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம மேட்டுப்பாளையம் ரோடு என்ஹெச் வந்து
என்ஹெச் போயிடலாம். அங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர்ல மெயின் ரோட்ல போய்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே, ஸோ ப்ராஜெக்டோட டோட்டல் ஏரியா அண்ட் அம்யூனிட்டிஸ் பற்றி சொல்லிடுறீங்களா?
மொத்தம் ஒரு பத்து ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு பிளாட் உள்ள டிடிசிபி ரெரா அப்ரூவ் லேஅவுட்டை நம்ம கொண்டு வந்துருக்கிறோம்.
சரிங்க.
ப்ளஸ் இதில் நம்ம ஒன்றரை சென்ட்லேருந்து up to three cents, two point five cents, two point seven five வரைக்கும் நம்ம லேஅவுட் நம்ம
ம் ஓகே, ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை சென்ட்லேருந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டே முக்கால் சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நிறைய பேர் எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேசிங் தான் வேணும், ஈஸ்ட் ஃபேசிங் தான் வேணும்னு கேட்பாங்க. ஒரு வீடு இடம் வாங்குறவங்க அவங்களுக்கெல்லாம் அவைலபிள் இருக்குங்களா?
எல்லாத்துக்குமே எந்த ஃபேஸிங் கேட்குறோமோ அந்த மாதிரி அவைலபிள்ஸ் எல்லாமே இப்போ இருக்குங்க நம்ம கொடுத்து.
அதே மாதிரி மெயின் விஷயம், ஒரு ப்ராஜெக்ட்குள்ள வந்து ஒரு இடம் வாங்குறதுனாலும் சரி, இல்லை லேண்டு வாங்குறதுனாலும் சரி, ஒரு வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த அம்யூனிட்டிஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நம்ம ப்ராஜெக்ட்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் சொல்லிடுறீங்களா அதை?
இப்போ நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு thirty thirty three feet tar road நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ட்ரைனேஜ் ஏரியா கொடுத்துருக்கோம், சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம், ஒரு கிராண்ட் ஒன்று ஆர்ச் ஒன்று கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
அது இல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டி இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கும் ஓவர் டேங்க் போட்டு வாட்டர் பைப் கனெக்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம்.
கண்டிப்பா.
சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா கொடுத்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு இன்டோர் ஜிம், அவுட்டோர் ஜிம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறோம்.
சரி, ஜிம்மு உள்ளே கொண்டு வந்துருக்கு.
ஜிம் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துருக்குறோம். அது இல்லாமல் ஒரு ஷட்டில் கோர்ட் ஒன்று நம்ம இதில் கொடுத்துருக்குறோம்.
Okay, shuttle court. Okay, ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியாக வந்தாலும் சரி, இல்லை பேச்சுலராக வந்தாலும் சரி, எல்லாமே உள்ளே ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாமே இருக்கு.
ஆமாங்க, டெஃபினட்டாக இருக்குங்க, டெஃபினட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஸோ அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு plantation, pipe line, drainage, children's park area, உங்களுக்கு ஓவர் ஹெட் டேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அம்யூனிட்டிஸ் பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாங்க. ஸோ அம்யூனிட்டிஸ் எல்லாமே ஓகே பிரதர், பக்காவாக இருக்குது.
ஓகே,
நெக்ஸ்ட் எதிர்பார்க்கறது, நான் எங்கள் ஃபேமிலியோட வந்துட்டேன், நியர்பையில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்களா?
இன்னும் அரௌண்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டரில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸ்கூல்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒன் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ஸ்கூல் இருக்குங்க.
சரி, ஓகே,
ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் டூ கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்கில் எல்லாமே இருக்குது. நியர்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வித்தின் கிலோமீட்டர்லேயே ஒன் கிலோமீட்டர்லேயே சாய் வித்யா நிகேதன் ஸ்கூல் இருக்குங்க, ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, அக்ஷரம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க.
ம் ஓகே,
அது இல்லாமல் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது.
எல்லாமே ஸோ அதனால நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு schools, hospitals, colleges, grocery shop அந்த மாதிரி எல்லாமே நியர்பைல ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலே போயிடலாம்.
கண்டிப்பாக.
ஓகே, டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எப்படி பாரு? இங்கேருந்து நான் மெயின் காந்திபுரம் போகணும், நான் மேட்டுப்பாளையம் போகணும் அப்படின்னா வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் ட்ராவல் பண்ணணும்னா இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி இருக்கு?
சார், ஆக்சுவலாக நம்ம சைட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, கவர்மெண்ட் சர்வீஸ் பஸ் ஃபெசிலிட்டி.
அப்படிங்களா? சைட்டுக்கு முன்னாடியே?
டெஃபினட்டாங்க.
ஓகே.
காந்திபுரத்துலேருந்து ஒரு பஸ் வருதுங்க, டவுன் ஹால்லேருந்து ஒரு பஸ் வந்து போயிட்டு இருக்குங்க டைமிங்க்கு.
ஓகே.
அது இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் நம்ம ஊட்டி என்ஹெச் ரோடு உங்களுக்கு எல்லாம் போகிறதுக்கு வரதுக்கு எல்லாம் ஒரு சூட்டபுளான ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற ஏரியா உங்களுக்கு இந்த
ஸோ அதனால டிரான்ஸ்போர்ட்டேஷன்
பிரச்சனையே இல்லை, கவலைப்பட வேண்டியது.
ஸோ நிறைய பேர் எதிர்பார்க்கறது எனக்கு லோ பட்ஜெட்ல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாக.
லோ பட்ஜெட்ல வீடு கட்டுறவங்களுக்கு இந்த லேண்ட் சூட் ஆகுங்களா இந்த ப்ராஜெக்ட்?
கோயம்புத்தூர்ல எடுத்துட்டீங்கன்னா பத்தொன்பது லட்சத்தில் லேண்டு ப்ளஸ் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற ஒரே ஒரு ப்ரொமோட்டர் நம்மளாக தான் இருக்கும். பட் நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்க, எங்கேயுமே கிடையாது.
ஓகே,
நைன்டீன் லேக்ஸில் சிங்கிள் பெட்ரூம் பண்ணி தர்றோம். டபுள் பெட்ரூம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு த்ரீ பிஹெச்கே எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் நம்ம த்ரீ பிஹெச்கே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. நீங்க கோயம்புத்தூர்ல போயிட்டு நீங்க எல்லா ப்ராஜெக்ட்ல போய் விசாரிச்சு பார்க்கலாம். எனக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா நைன்டீன் லேக்ஸ்க்கு வித் லேண்டோட யாராலையுமே தர முடியாது. இதுக்கு லோன் எவ்வளோ பண்ணி தருவீங்க?
நம்ம இப்போ லேண்டாக பிளாட்டாக போகிறவங்களுக்கும் எடுத்துக்கலாம், வீடோட போகிறவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே,
பிளாட்டாக போகிறவங்களுக்கு செவன் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அப் நம்ம பேங்க் லோன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க.
இதே வீடாக போகிறவங்களுக்கு அப் டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே,
இது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட், அதனால் பேங்க் லோன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிடும்.
வேற ஆப்ஷன் கிடைச்சிரும்.
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு பேங்க் நம்ம லோன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதனால லோனை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க.
ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சிவில் ஸ்கோர் கம்மியாக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் லோன் ஆப்ஷன் எப்படி பண்ணி தருவீங்க?
எந்த ப்ரொஃபைல் வந்தாலுமே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேங்க் மேட்ச் பண்ணி நம்ம கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்தோம்.
கண்டிப்பாக நீங்கள் லோ பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் வந்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே நைன்டீன் லேக்ஸ்க்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. எவ்வளோ நான் எவ்வளோ மாசத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சு தருவீங்க?
ஒன் பிஹெச்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம்.
த்ரீ மந்த்ஸ்லேயே முடிச்சு கொடுத்துடலாங்களா?
த்ரீ மந்த்ஸில் ஹேண்ட் ஓவர் டெஃபினட்டாக கண்டிப்பாக கிடையாதுங்க.
என்ன பதில் சொல்றீங்க? எல்லாம் ஒரு five months six months time கேட்பாங்க. ஓகே
நம்ம நாங்கள் டபுள் பெட்ரூமுக்கு தான் நாங்கள் அந்த டைம் எடுக்கிறோம், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுக்கிறோம்.
ஓகே ஓகே.
அதுவே சிங்கிள் பெட்ரூமில் த்ரீ மந்த்ஸில் நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பா லோ பட்ஜெட்ல வீடு பார்த்துட்டு இருக்கீங்க. பத்தொன்பது லட்ச ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் மூணே மாசத்துல உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சு சாவி உங்க கையில கொடுத்துருவாங்க. ஸோ எந்த நைன்டீன் லேக்ஸ் சொன்னீங்க வீடு, ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு ஃபோர் லேக் ஃபைவ் லேக் அந்த மாதிரி வேணுங்களா?
ரெண்டு லட்சம் ரூபா இருந்தால் போதும், ஜஸ்ட் டூ லேக்ஸ் இருந்தால் போதும், நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ரெண்டு லட்ச ரூபா போதுங்களா? ஓகே, வெறும் ரெண்டு லட்சங்க. ரெண்டு லட்சம் இருந்தீங்கனாலே போதும், ஒன் பிஹெச்கே வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இதுக்கெல்லாம் இஎம்ஐ கட்டுற மாதிரி எவ்வளோ பேர் வரும்?
மாதம் உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் மந்த்லி கட்டுற மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ரெண்டு வாடகை வீட்டுக்கு கொடுக்குற வாடகையை வந்து நீங்கள் இஎம்ஐ கட்டி நம்ம வீடை சொந்த வீடாக்கிக்கலாம்.
பதினஞ்சாயிரம்லேருந்து ஒரு பதினாறாயிரம் இஎம்ஐ. ஓகே, ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ள ஒரு லோ பட்ஜெட் வீடு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டினியூஸ் டவுன் ப்ராஜெக்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்கள் கனவு வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி லேண்டாக வாங்குறவங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸோ நம்ம லேண்ட் எடுத்துட்டு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோலேருந்து நம்ம ப்ரைஸ் கொடுத்தோம்.
Six point nine zero minimum நான் ஒன்றரை சென்ட்லேருந்தே பண்ணி கொடுப்பேன்.
ஒன்றரை சென்ட்லேருந்து நம்ம பண்ணி.
ஓகே பிரதர், இப்போ லோ பட்ஜெட்ல வீடு தரதா சொல்லியிருந்தீங்க. ஏன்னா ஒன் பிஹெச்கே நைன்டீன் லேக்ஸ் நான் சொன்ன மாதிரி யாருமே பண்ணி தர முடியாத விலைக்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக
பட் லோ பட்ஜெட்னு சொல்லும்போது இந்த நம்ம யூஸ் பண்ற மெட்டீரியல் எல்லாம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஸோ நான் பின்னாடி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு.
நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்
இதெல்லாம் நம்ம ஃபுல்லி நம்ம செங்கல்ல தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி,
எம்சாட் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். குவாலிட்டியில் நம்ம எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாதுங்க.
கிடையாது.
But at the same time நம்ம ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் யாருக்கிட்டையுமே கொட்டேஷனே வாங்க முடியாது அந்த பட்ஜெட்டில், சரிங்களா?
என்ன பிரதர் சொல்றீங்க? கண்டிப்பா
அந்த ஸ்கொயர் ஃபீட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். Because நம்ம ஒரு மேன்ஸ் குரூப்பில் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய இன்ஜினியர்ஸ் டை போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அந்த பில்டிங்கில் அந்த ப்ரைஸில் என்னால் கொடுக்க முடியுது.
கண்டிப்பா நீங்க வெளியே விசாரிச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி நூறுரூவா இல்லாம ஸ்கொயர் ஃபீட் பண்ணவே மாட்டாங்க. பட் நீங்க எவ்வளவு பண்றீங்க
தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு பண்ணிட்டு இருக்கோங்க.
சார்? நீங்க சொன்ன மாதிரியே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல யாருமே தர முடியாத விலைக்கு ஒன் பிஹெச்கே நைன்டீன் லேக்ஸ்க்கு வெறும் மூணே மாசத்துல கட்டி சொல்லியிருக்கீங்க எங்க ப்ராஜெக்ட்ல. வீடு இப்ப பார்க்கலாமா நம்ம?
பாருங்க, நம்ம பின்னாடியே இருக்கு பாருங்க.
இதுதான்.
சும்மா நாங்கள் ஏதோ வீடியோக்கு வேண்டி ஒன் பிஹெச்கே பத்தொன்பது லட்சம் கட்டி தரணும்னு சொல்றது கிடையாதுங்க. சரி, நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். கட்டின வீடு இருக்கு, கட்டிட்டு இருக்கிற வீடு இருக்குங்க.
சரி,
நைன்டீன் லேக்ஸில் ஒன்றரை சென்ட் இடத்துல நம்ம ஒரு ஒன் பிஹெச்கே ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே குடியே வந்துட்டாங்க வீட்டில். சரிங்களா?
ஒரு வீடு மட்டும் இல்லைங்க, பாத்தீங்கன்னா இன்னொரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு வீடு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் பிரதர்.
கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக ஸ்டேஜ் வந்துச்சுங்க. ஆமாம்,
ஓகே, ஸோ அந்த மாதிரி லோ பட்ஜெட்ல நீங்க வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒன் பிஹெச்கே பத்தொன்பது லட்ச ரூபாய்க்கு மூணே மாசத்துல யாருமே தர முடியாத விலைக்கும் யாருமே இவ்வளவு சீக்கிரம் பண்ணி தர மாட்டாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரியே உங்களுக்கு எல்லாமே பிராண்டட் எல்லாமே அதுதான்.
கண்டிப்பாக
நம்ம வீடியோ வந்துட்டோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல வீடு கட்டுறவங்களுக்கு கஸ்டமைஸ் ஆப்ஷன்
எந்த டவுட்டும் வேணாங்க. ஃபுல்லி உங்களோட கிளைண்ட்டோட கஸ்டமைஸ் தான். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஆஃபர்
கண்டிப்பாக பண்ணி தராங்க. எஸ்பெஷலி இந்த சேனல் பார்த்துட்டு வர்றவங்க மென்ஷன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் டெஃபினெட்லி பண்ணி தரோம்.
சொன்ன மாதிரியே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள இந்த விலைக்கு யாராலையும் லேண்டும் தர முடியாது, வீடும் தர முடியாது. கோயம்புத்தூருக்குள்ள நீங்களும் ஒரு சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் தாங்க உங்களுக்கு சூட் ஆகும். வெறும் பத்தொன்பது லட்சம் ரூபாய்க்கு மூணே மாசத்துல வீடு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுட்டு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இன்னும் ஃபுல் டீடைல்ஸ் வேணா வீடியோ ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க.